ஐயா வணக்கம். பொது இடங்கள், பேருந்து நிலையத்தில் எங்கும் சிறுநீர் கழிக்காதீர்கள்னு எழுதியிருக்கு. பொதுமக்கள் கூடும் இடத்தில் எச்சில், சிறுநீர், மலம் இதுபோல் திறந்த வெளியை பயன்படுத்தினால் பிறரை முகம் சுளிக்க வைக்கிறது. சுகாதாரமும் இல்லாமல் போகிறது. பிறருக்கு நோய் தொற்றுகளை நமக்கு தெரியாமலே உண்டாக்கும். தூய்மை செய்யும் பணியாளர்கள் நம்மில் ஒருவர் தான். அவர்களுக்கும் மன கஷ்டம், பண கஷ்டம், சோகம், வேலையில் விரக்தி, சம்பள குறைவு, சுகாதார உபகரணங்கள் இல்லாமை, மனிதர்கள் பயன்படுத்தும் குப்பையால் நாற்றம், அதை அள்ளும் வண்டியில் குப்பையில் மேல் நின்று கொண்டு தான் செல்கிறார்கள். நாம் குப்பை வண்டி சிக்னலில் நின்றால் கூட சில நிமிடங்களில் வாயை மூக்கை பொத்தி கொண்டு ஓடுகிறோம். துப்புரவு பணியாளர்கள் மருத்துவருக்கு இணையானவர்கள். வருமானம் குறைவு. பேருந்து நிலையங்கள், பொது இடங்களில் இரவு பகல் தூய்மை பணி செய்கிறார்கள். பொதுமக்கள் ஆரோக்கியமாக இருக்க வைக்கிறார்கள். கழிப்பிடங்கள், பொது இடங்களை நாமும் ஒத்துழைப்பு கொடுத்து தன் வீட்டில் பயன்படுத்துவது போல் பயன்படுத்தினால் அனைவருமே ஆரோக்கியமாக வாழலாம். தூய்மைப்படுத்துபவர்கள் மக்கள் யாருக்கும் ஆரோக்கிய குறைவு வராமல் ஆரோக்கியமாக வாழ வழி செய்கிறார்கள். மருத்துவர்கள் மருத்துவமனை வந்தவுடன் சோதனை, அதன் பின் ஆரோக்கிய குறைவை முயற்சி செய்து சரி செய்கிறார்கள். ஆண்கள் கழிப்பறையில் நின்றால் தலை தெரிகிறது. தலையும் தெரியாத அளவிற்கு உயரமாக கட்டவும். அரசாங்கம் சுகாதாரத்தை மேம்படுத்த மருத்துவ காப்பீடு திட்டங்கள் செயல்படுத்துகிறது. சிறப்பு. அரசாங்கம் மக்கள் ஆரோக்கியமாக வாழ சத்தான உணவுப் பொருட்கள் இலவசமாக, இல்லை என்றால் வரி இல்லாமல் வழங்கலாம். கழிப்பிடங்கள் எங்கும் கட்டணம் இல்லாமல் பராமரிக்கவும். பெண்கள் உடல் ரீதியாக சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு இலவசமாக கொடுத்து, இல்லை என்றால் வரி இல்லாமல் கொடுக்கலாம். பொது இடங்களில் எரிக்கும் இயந்திரம் வைத்தால் குழந்தைகள் எல்லோரும் பயன்படுத்துவதை சுகாதாரமாக எரிக்கலாம். காப்பீடு செலவை குறைக்கலாம். தூய்மை பணியாளர்கள் பொறுப்புடன் இருக்கிறார்கள். வாழ்நாள் முழுவதும் பணி செய்தாலும் பெருமையுடன் யாரும் நினைப்பதில்லை. அதையும் கழிவுகளைப் போல் தள்ளிவிட்டு தான் தன்னலம் பார்க்காமல் பணியை சிறப்பாக செய்கிறார்கள். அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும் நன்றி, பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.